ஆடலுடன் பாடலை கேட்டு ரசிப்பதிலேதான்
எனது தலைவன் பிரபாகரன்.
இந்த பாட்டு தான் வந்து என்ன ஒரு பின்னணி பாடகனா.
சிலப்பே சிலப்பே
போரால் பாதிக்கப்பட்ட எங்களுடைய மக்களுக்கு
அப்படி மட்டும் பார்க்காதே.
நம்பினோம் மூத்த வீணா
மனசுல பூங்காத்து நீ சிலப்பே சிலப்பே.
ஈழக்குரல் எஸ் டி சாந்தன் அவர்களால் பாடப்பட்ட ஒரு மகத்துவமான பாடல். சுமார் முப்பது ஆண்டு காலம் தாண்டியும் எப்பொழுதும் எங்கள் மனங்களை தொட்டு வாழுகின்ற அற்புதமான பாடல். அன்று தந்தையார் பாடிய அதே பாடல் எப்பொழுது தனையனுடைய அன்பு குரல் ஏதோ ஆரம்பமாகிறது. பாடல் துதிக்கை தூக்கி ஆளையா.
நம்பினோம் மூத்த விநாயகனே, நாடியே வந்தோம் உன் சந்நிதியில். கும்பிடும் அடியவரின் குறை தீர்க்கும் குஞ்சரனே, எம்பிரான் சிவன் மகிழும் ஏரம்பனே, கருணை குந்திமாமுகனே, உந்தன் துதிக்கை தூக்கி ஆளையா. துதிக்கை தூக்கி ஆளையா, துதிக்கை தூக்கி ஆளையா, தும்பிக்கையா துதிக்கும் எனக்கு முந்தன் தூய பதம் தந்தே. துதிக்கை தூக்கி ஆளையா, தும்பிக்கையா துதிக்கும் எனக்கு முந்தன் தூய பதம் தந்தே. துதிக்கை தூக்கி ஆளையா. கதியுன்னை அன்றி இந்த காசினியில் யாரும் உண்டோ? கதியுன்னை அன்றி இந்த காசினியில் யாரும் உண்டோ? பதிகரணவாய் மூத்த விநாயகனே, பதிகரணவாய் மூத்த விநாயகனே, சுந்தர துதிக்கை தூக்கி ஆழையா தும்பிக்கையா துதிக்கும் எனக்கு முந்தன் தூய பதம் தந்தே துதிக்கை தூக்கி ஆழையா. கணபதி துணையன்றி நடவாது உந்தன் செயல் திருவடியே தொழுதே ஈனதயாபரா. கணபதி துணையன்றி நடவாது உந்தன் செயல் திருவடியே தொழுதே ஈனதயாபரா. தயை புரிவாய் ஐயா, தந்தருள் தாரும் ஐயா. தயை புரிவாய் ஐயா, தந்தருள் தாரும் ஐயா. நவநிதியே மூத்த விநாயகனே, நவநிதியே மூத்த விநாயகனே, அழகில் துதிக்கை தூக்கி ஆழையா தும்பிக்கையா துதிக்கும் எனக்கு முந்தன் தூய பதம் தந்தே துதிக்கை தூக்கி ஆழையா ஆழையா ஆழையா.
அழகான இந்த இரவு பொழுதிலே அற்புதமான அந்த இசை நிகழ்ச்சியை இங்கே நடத்துவதற்கு மூல காரணமாக இருக்கின்ற pirabalini அக்காவுக்கு என்னுடைய இதயபூர்வமான நன்றி. கிங் கோப்ரா ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் என்ற பெயரிலே எங்களுடைய ஈழத்து கலைஞர்களுக்கு பல களங்களை அமைத்துக் கொடுத்தவர் பல பேருக்கு தெரியாது. அதே போல அவருடைய தந்தையார் அற்புதமான ஒரு மெல்லிசை கலைஞர். எங்களுடைய காலம் தொட்டு என்னுடைய தந்தையாருக்கு முற்பட்ட காலத்தை வாழ்ந்த ஒரு மகத்துவமான கலைஞர் இன்றைய புலம்பெயர் தேசத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார் பரமேச ஐயா அவர்கள். அவருடைய அற்புதமான புதல்வி. பல பாடல்கள் அவருடைய குரலில் வெளிவந்திருந்தாலும் கூட இங்கே நிறைய பேருக்கு பரிச்சயம் இல்லை. ஆனால் இந்த வன்னியிலே போரால் பாதிக்கப்பட்ட எங்களுடைய மக்களுக்காக இந்த நிகழ்ச்சியை நான் கேட்ட பொழுது இங்கே நடத்துவதற்கு அவர் முன்னின்று முதல் மரியாதை செய்திருக்கிறார். அந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் நன்றி அக்கா, உங்களுடைய வருகைக்கும் உங்களுடைய அந்த ஏற்பாட்டுக்கும் எங்களுடைய இசை கலைஞர்களுக்கும் thank you.
ஏற்கனவே இரண்டு நிகழ்ச்சிகளோடு எங்களோடு இணைந்து பணியாற்றினார் சத்யன் அவர்கள். சத்யன், ஒரு கேள்வி ஒன்று இருக்கு. இந்த திருப்பதி வந்தா திருப்பம், அந்த பாட்டுக்கும் உங்களுக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கா?
அந்த பாட்டை ட்ராக் பண்ணது நான் தான்.
நிச்சயமா. பல பாடல்களுக்கான பாடல் ட்ராக் பாடினது வந்து இவருடைய குரல்ல. இந்த பாடல் இப்படித்தான் பாடணும் அப்படி நிறைய பாடலை பாடினாலும் கூட தனக்கென்று தனி இடத்தை பதித்த முதற் பாடலாக இந்த கலக்க போவது யாரு அற்புதமான பாடல். அந்த பாடல் ஒரு ரெண்டு லைனை பார்த்துட்டு போவோமா? கலக்க போவது யாருல ஆ சர்வீஸ் அவருடைய முதலாவது பாடலோடு இசைக்குள்ள நுழைகிறார்.
பாடலாமே. அந்த பா அந்த பாட்டு தான் வந்து
கமலஹாசனுடைய அற்புதமான பாடல். அந்த பாடல் அற்புதமான நடிப்புள் வெளியாகிய பாடல். இருவரும் சேர்ந்து இந்த பாடலை பாடியிருப்பார். எங்க சத்யன் ரமேஷ் அவர்கார்
இந்த பாட்டு தான் வந்து என்ன ஒரு பின்னணி பாடகனா இந்த உலகத்துக்கு அறிமுகப்படுத்துச்சு.
காட்டு. நிச்சயமா
இந்த இந்த வேளையில என்னோட இசையமைப்பாளர் பரத்வாஜ் சாருக்கு நன்றி சொல்லுவேன்.
அதான் அந்த ஃபர்ஸ்ட் சாங்கே பெஸ்ட் சாங் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி கொடுத்த பாட்டு தான் அந்த பாட்டு. ஆனால் சத்யனுடைய பாடல் அற்புதமான பாடல். பாடல்
கலக்க போவது யாரு? நிலைக்க போவது யாரு? வருந்தி உழைப்பவன் யாரு? வயசை தொலைத்தவன் யாரு? உனக்கு தானே கொடுக்க வேண்டும் டாக்டர் பட்டம். டாக்டர் வாழ்க ராஜா வசுராஜா எம்பிபிஎஸ். ராஜா வசுராஜா எம்பிபிஎஸ்.
நன்றி சத்யன். மிக இனிமையாக இந்த பாடலோடு இசை உலகுக்குள் நுழைந்தவர் என்று சுமார் இருநூறு பாடல்களை தாண்டி நகர்ந்து கொண்டிருக்கக்கூடிய அற்புதமான ஒரு தென்னிந்திய பின்னணி பாடகர் என்கிற பெருமைகளோடு எப்பொழுது அடங்காத சிறந்தான் ஏ ஆர் ரஹ்மானுடைய அற்புதமான இசைக்கோர்வையில் உருவாகிய பாடல் சத்தியன் மற்றும் கோரஸ் குழுவினர் அத்தனை பேரும் சேர்ந்து பாடுவது பாடல்.
Thank you. ரெடி. சத்யனோட ஏற்கனவே நாங்கள் சந்திச்சிருக்கிறோம். ரீச் ஆகல, ரீச் பண்ணி
ரீச் ஆகல, ரீச் பண்ணோம்.
அற்புதமான பாடகர். நன்றியை நாங்களோட இணைஞ்சு கொண்டது. Thank you.
யோ புரட்சி தலைவர் பொன்மல் செம்மல் மக்கள் திலகம் டாக்டர் எம் ஜி ஆர் குடியிருந்த கோவில் song remix right now. Ah ah. ஆடலுடன் பாடலை கேட்டு ரசிப்பதிலே தான் சுகம் சுகம் சுகம். ஹ, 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 ஹை. ஆடலுடன் கேட்டு ரசிப்பதிலே தான் சுகம் சுகம். ஹ, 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 ஹை.
ஆசை தரும் பார்வையில் எல்லாம் ஆயிரம் எண்ணம் வரும் வரும் வரும். ஆ, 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 ஆ. ஆசை தரும் பார்வையில் எல்லாம் ஆயிரம் எண்ணம் வரும் வரும் வரும்.
ஆடலுடன் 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 பாடலை கேட்டு ரசிப்பதிலே தான் சுகம் சுகம் சுகம். ஆசை தரும் பார்வையில் எல்லாம் ஆயிரம் எண்ணம் வரும் வரும் வரும். Dance with the rhythm and the beat of jazz. Hey, hey. Doctor M G R is putting you in the co song right next.
கண்ணருகில் பெண்மை குடியேற, கையழகில் இளமை தடுமாற, இளையிற நீரில் பதமாக ஒன்று நான் தரவாயிரமாக. ஆ, ஆ.
செங்கனியில் தலைவன் பசியார, தின்ற இடம் தேனின் சுவையூர, பங்கு பெற வரவா துணையாக. மன ஊஞ்சலின் மீது மழை தூவிட உரிய நீதானே. Dance to the beat and hit the kick down and shake it to the rhythm and the pitch it down. Hey, reach up, tiny got the speed. Got M G R, put it in the go with song remix. Uh, uh.
கையிலிருக்கும் மலரே வளைந்தாடு, கடைப்பார வடியில் இளங்கோடு, உள்ளிருக்கும் நினைவில் உறவாடு, மறந்து விளையாடு. ஆ.
விம்மை வரும் அழகில் நடை போடு, வந்திருக்கும் மனதை எடை போடு, வேண்டியதை பெறலாம் துணிவோடு. உன் பார்வையிலே நான் ஊர்வலம் வருவேன், புதுமை நீ பாரு. ஆடலுடன் ஹா, ஆடலுடன் ஹா, ஆடலுடன் பாடலை கேட்டு ரசிப்பதிலே தான் சுகம் சுகம் சுகம்.
ஆசை தரும் பார்வையில் எல்லாம் ஆயிரம் எண்ணம் வரும் வரும் வரும். ஆ, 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 ஆசை தரும் பார்வையில் எல்லாம் ஆயிரம் எண்ணம் வரும் வரும் வரும்.
ஆடலுடன் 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 பாடலை கேட்டு
ஆடலுடன் ஆடலுடன் பாடலை கேட்டு ரசிப்பதுவே தான் சுகம் சுகம் சுகம்.
Shake it up, shake, yeah, yeah.
பார்வையில் எல்லாம் ஆயிரம் எண்ணம் வரும் வரும் வரும்.
Who's the best? Ha, ha. எங்க டான்ஸ்?
ஹே, ஹே, ஆ. போட்டு, போட்டு. ஹே, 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 அடிச்சு, ஹே.
சத்தமே கேட்கலையே. ஓகே, மிகவும் நன்றி என்னை இங்கே அழைத்தமைக்கு. இந்த பாடல் வந்து எனது அம்மாவாக அம்மாக்காக எனது அப்பா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு அவங்கள சாய்ட்டடிக்கும் போது எழுதின பாடல் எழுதி இசையமைத்து பாடி இலங்கை ஒலிபரப்பு கூட்டு ஸ்தாபனத்தில் இந்த பாட்டை ஒளிபரப்பு செய்தாங்க. ஏன்னா அந்த காலத்தில் வந்து இந்தியாவில் ரேடியோ ஸ்டேஷன்ஸ் இல்லை. ஸோ ஆசியா அலை மூலமாக இந்த பாடல் இங்கே போட்டால் அங்கே போய் கேட்கும். ஸோ என்னுடைய அம்மா அங்கே சங்கீதம் கற்றுக் கொண்டிருக்கும் போது இந்த பாட்டை கேட்டு அப்பாட்ட காதலில் விழுந்தாங்க. ஸோ உனக்கு தெரியுமா நான் உன்னை நினைப்பது என்ற பாடல் இலங்கையின் முதல் தமிழிசை தட்டு. இதில் உங்களுக்கு பல பேருக்கு இது தெரியாது. காரணம், நாங்கள் வந்து நிறைய காலங்களை இழந்திருக்கின்றோம். முப்பது வருஷங்களை நாங்கள் இழந்துட்டோம். ஸோ அந்த முப்பது வருஷத்துல எத்தனையோ கலைகள், எத்தனையோ படைப்புகள் எல்லாம் அடைஞ்சு போச்சு. ஆனாலும் எங்களுடைய முதிய கலைஞர்களின் படைப்புகளை நாங்கள் திருப்பி திருப்பி கேட்க வேண்டியது எங்களுடைய கடமை. நான் அவருடைய மகள் என்ற ஒரு ஒரு அன்பில், ஒரு வெறியில நான் தொடர்ந்து இதை செய்துட்டு இருக்கேன். உங்கள் அன்புக்கெல்லாம் நன்றி. கிளிநொச்சியில் நாங்கள் இந்த நிகழ்ச்சியை இன்னைக்கு செய்யறதுக்கு காரணம் எனக்கு கோ கோகுலன் சொன்ன அட்வைஸ் தான். ஏண்டா இந்த மக்கள் போராட ரொம்ப பாதிக்கப்பட்டவங்க, ஆனால் அவங்களுக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட் இல்லை அக்கான்னு சொல்லி, அப்போ நான் சொன்ன ஃப்ரீ ஷோவாகவே நாங்கள் பண்ணிடலாம்னு சொல்லி தான் என்னோட நண்பன் சத்யன், மற்றது பத்மலதா, மற்றது நட்ராஜ் அவர்களை எல்லாம் வச்சு இந்த ஷோ உங்களுக்காக பண்ணுறோம். ஸோ என்ஜாய் it please. எங்களுக்காக நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே விஷயம் கைத்தட்டல் மட்டுமே. நன்றி.
அது மட்டுமில்லாது அவருடைய குடும்ப சைடும் இங்கே வருகிறார். அக்காவை திருமதி ஆக்கிய திருமகன் பிரபாகரன் அவர்களும் இந்த இடத்தில் வந்து இருக்கிறார். அக்காவுடைய இசை பயணத்தினுடைய ஒரு அடித்தளமாக இருந்து நகர்ந்து கொண்டிருக்கிறார். இந்த தருணத்தில் அக்கா உங்களோட வாயால் ஒரு ரெண்டு வருஷம் அது.
ஆமாம், எனது தலைவன் பிரபாகரன்.
எங்க எல்லாருக்கும் தலைவன் பிரபாகரன் மாதிரி என்னுடைய தலைவனும் பிரபாகரன் தான். ஸோ அது அழகா அமைஞ்சுது pirabalini பிரபாகரன். நிச்சயமா நான் வந்து எனது முதல் கம்ப்யூட்டர், மியூசிக் கம்ப்யூட்டர் எனக்கு வாங்கி கொடுத்தது எனது கணவர். ஸோ அதன் மூலமாக தான் நான் இசையமைக்க கற்றுக்கிட்டேன். ஸோ நான் ஒரு இண்டிபெண்ட் உமனாக ஒரு மியூசிக் ஃபீல்டில் இருக்கிறதுக்கு காரணம் எனது கணவர். அட்டாரி அந்த காலத்தில், அது உங்களுக்கு தெரியுமோ தெரியல, அந்த அட்டாரி தான் அப்புறமா நொட்டேட்டர், அதாவது மேக்கா மாறிச்சு. ஸோ அதுதான் இப்போ வச்சிருக்கேன். ஸோ அவரும் ஒரு மியூசிஷியன், பிரபாகரனும் ஒரு musician, tablist, guitarist and sound engineer. ஆனால் இப்போது அவர் இன்ஜினியர்ன்றபடியாக ஹீஸ் ஐடியில் வேலை பார்க்குறாங்க. So he is not into that. கொஞ்சம் tired, but we will start again. So thank you my love, thank you so much, thank you.
நன்றி நன்றி அக்கா. குடும்பமே ஒரு இசை கூண்டுகளில் இருந்து வந்த அற்புதமான குருவிகள் போல அப்படியே பரவி பாய்ஞ்சிருக்கு. மிக இனிமையாக வன்னியின் இசைத்தென்றல் நிகழ்ச்சியினுடைய பூரண அனுசரணையாளர் கூட குயின் குப்ரா நிறுவனத்தினுடைய பணிப்பாளர்.
பத்த வைக்கும் பார்வைக்காரா பொருத்திக்காரா, பத்த வைக்கும் பார்வைக்காரா பொறுத்திரு வீரா. நன்றி நன்றி.
தனியா ரோட்ல இருந்து பாடலாமா? கூட பாடுவீங்களா? ஓகே,
ஓகே, ஹிப்ஹாப் தமிழாவுடைய அத்தனை ரசிக உள்ளங்களுக்காக மிக இனிமையாக அக்கா ஒரிஜினல் அப்படியே பாடியிருந்த அந்த பாட்டு எல்லோருக்கும் பரிசுமான பாடலை தொடர்ந்து
நீங்க பாடணும் என் கூட, சரியா?
கௌஷிக் அவர்களும் சேர்ந்து பாடியிருந்தார். ஹிப்ஹாப் தமிழா மிக குறுகிய காலங்களில் அத்தனை மனங்களையும் கொள்ளை கொண்ட ஒரு பாடகர், இசையமைப்பாளர் என பல்வகை திறமைகளை தன்னகத்தை கொண்டுள்ள ஒருவர். இந்த பாட்டு பாடுகிறார் அதோட நெஞ்சோரமா, புரியுதா? நெஞ்சோரமா ஒரு காதல் துளிரும் போது அக்காவோட குரலை கேட்க இன்னும் நல்லா இருக்கும். இந்த பாடலை அக்காவோட சேர்ந்து இணைஞ்சு பாடுறதுக்காக ஈழத்திருநாட்டினுடைய அற்புதமான பல பாடல்களை பாடி ஈழத்தமிழருடைய வழிகளை உலகெங்கும் வாழுகின்ற தமிழ் பேசுகின்ற உள்ளங்களின் மனங்களில் அள்ளி தெளித்த பெரும் பாடகர் எஸ் டி சாந்தன் அவருடைய கலை வாரிசின் இறுதி வாரிசு எஸ் டி சாந்தனுடைய புதல்வர், இளைய புதல்வர் லோகி அவர்கள் இணைந்து அற்புதமான அந்த பாடல் எங்க இருக்கா? உற்சாகமான கரகோஷத்தோடு நெஞ்சோரமா.
நெஞ்சோரமா ஒரு காதல் துளிரும் போது கண்ணோரமா சிறு கண்ணீர் துளிகள் ஏனோ கண்ணாலனே கண்ணாலனே இதாக்கிட நான் நினைச்சேன்.
கங்கையோர தென்றல் காற்று வீசும் போதிலே, கண்கள் இரண்டு காதலோடு பேசும் போதிலே, இயற்கையதே விழுந்திடுமே, உன்மழையில் விழுந்திடுமே, மழை வருமே மழை வருமே, என் இதயத்தில் மழை வருமே.
மனசுல பூங்காத்து நீ பார்க்கும் திசையில் வீசும் போது நமக்குன்னு ஒரு தேசம், அதில் இருவரும் சேர்ந்து ஒன்னா வாழ்வோம். பாடுங்க. கண்ணால கண்ணால என் மேல என் மேல தீய எரிஞ்சு புட்ட, சொல்லாத சொல்லாத உள்ளெஞ்சில் ஏனோ கலவரம் புரிஞ்சு புட்ட. கண்ணால கண்ணால என் மேல என் மேல தீய எரிஞ்சு புட்ட, சொல்லாத சொல்லாத உள்ளெஞ்சில் ஏனோ கலவரம் புரிஞ்சு புட்ட. Thank you.
எங்கே உங்களது பலத்த கரகோஷம்? நிச்சயமாக இங்கே இன்னும் சில கௌரவிப்பு நிகழ்வுகள் காத்திருக்கின்றன.
நான் கொடுக்கறதுக்காக வேணாம், நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் கூட எங்களோட அன்பின் நிமித்தம் அந்த பிரைஸை நாங்கள் எங்களோட ஞாபகத்தமாக வழங்குகிறோம். மன்னிக்கோடு பார்க்க உங்களை சங்கடப்படுத்திட்டோம்னு யோசிக்காம உங்களை நாங்கள் பேரு பேரு உகைப்படுத்திட்டு இருக்கிறோம். Thank you அக்கா. எல்லாம் சேர்ந்து ஒரு கரகோஷத்தை நீங்கள் செய்யலாம் அக்கா காண்டி. Thank you so much. இந்த நிகழ்ச்சி எங்களுக்காண்டி எங்களை இசைக்குழுவை தெரிவு செஞ்சதுக்கு முதல்ல நன்றி. அதை தாண்டி எல்லாரும் வந்து உண்மையிலேயே நீண்ட நாள் நான் நினைக்கிறேன் இந்த கிளிநொச்சி மண்ணுக்கு நாங்கள் வந்து பாடி என்னுடைய மூத்த பாடல்கள்லாம் இருக்கிற அந்த அரங்கில் உங்களுக்கு இந்த கௌரவத்தை வழங்குறதுல நன்றி. தொடர்ந்து எங்களை போல இருக்கிற இசைக்குழுக்கள் இசைக்கலைஞர்களுக்கு நீங்கள் தொடர்ந்து வாய்ப்பு வழங்கணும். இப்படியான பெரிய நிகழ்ச்சிகளை நீங்கள் நடத்தணும். ஏன்னா பல கலைஞர்களுக்கு இதனோட பலன் கிடைக்கும். பெரிய பெரிய இந்த தொழில்துறை சார்ந்த இயங்குற கலைஞர்களுக்கெல்லாம் ஒரு பெரிய வாழ்வாதார உதவியாக இருக்கும். நீங்கள் தொடர்ந்து செய்யணும். உங்களோட பலன் உங்களோட பணிக்கு நாங்கள் எங்களோட பா சின்ன ஒரு பாராட்டை நாங்கள் தந்திருக்கிறோம் அக்கா. Thank you so much.
மிகவும் நன்றி. நான் இதை எதிர்பார்க்கல. Thank you so much. Santhan ஐயாவை பற்றி உங்களுக்கெல்லாம் நான் சொல்லி அறிய தேவையில்லை. நீங்கள் நான் வயசில் அதில் ரொம்ப சின்னவ. அவர் எத்தனையோ ஆயிரம் பாடல்களை எங்கள் ஊர்களுக்காக எங்கள் மக்களுக்காக பாடியிருக்கிறார். ஸோ அந்த அந்த பசங்களே இப்போ அவங்க நாலு சகோதரர்கள் ஒரு சகோதரி எல்லாருமே பாடல்களாக முளைச்சி தழைச்சி நாற்பத்தஞ்சு வருஷமாக இந்த சேவையை செய்துட்டு இருக்கிறது நினைச்சு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். எனக்கு கோகுலன் நான் ரொம்ப நாளாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். அவருடைய வளர்ச்சி எனக்கு ரொம்ப பிடிக்கும். மற்றது எனக்கு பல நண்பர்கள் இங்கே இருக்காங்க, க இசைக்கலைஞர்கள்.
ஆனால் சில பேர்கிட்ட தான் நான் வந்து இந்த சில சில விஷயங்கள் பேசுவேன். ஏன்னா எனக்கு அவ்வளோ தூரம் நெருக்கம் பழக்கங்கள் இல்லை. ஸோ கோகுலன் எனக்கு மிகவும் நன்றாக தெரியும். முதல்ல உங்கள் குடும்பத்துக்கு எனது பாராட்டுக்கள். உங்களோட தந்தை வழி நீங்கள் எல்லாத்தையும் நடத்திட்டு போகிறதுக்கு. மற்றது நான் வந்து கிளிநொச்சியில் நான் இதை வைக்கிறதுக்கு முதல் காரணமே கோகுலன் தான். கோகுலன் தான் எனக்கு சொன்னாங்க. நான் கேட்டேன், எங்கே வச்சா நல்லா இருக்கும், எ- எ- எப்ப எந்த மக்கள் இதை நல்லா ரசிப்பாங்கன்னா, அக்கா கிளிநொச்சி மக்கள் வந்து ஒரு நிகழ்ச்சியும் இல்லாமல் தான் இருக்காங்க ரொம்ப வருஷமா, அங்கேயே வச்சிடலாம்னு சொன்னாங்க. So I really love the idea. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா எனக்கு இருக்கு. ஆஹ் நீங்க எல்லாரும் வந்து இங்க இவ்வளவு க்ரௌட் வந்திருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. மிகவும் நன்றி, மிகவும் நன்றி இந்த அவார்டுக்கு. அண்டு கடைசி நிமிஷத்துல என்னை உயிரை காப்பாற்றின மாதிரி வந்த சக்தியனுக்கு என்னுடைய மிகவும் நன்றி. ஏன்னா நீங்க அறிஞ்சு அறிஞ்சிருப்பீங்க, நாங்க வந்து வேறொரு பாடகரை வச்சு தான் நாங்க இந்த இசை நிகழ்ச்சி நடத்தியிருந்தோம். ஆனா அவர் சில காரணங்களால அவரால் வர முடியல. ஆஹ் என்னுடைய தோழி பத்மலதா அவங்க வந்து என்கிட்ட வந்து இவ்வளவு நாள் என்னோட இருந்து ப்ராக்டிஸ் பண்ணி, ஆஹ் இது ரொம்ப சிரமங்க. ஒரு இசை நிகழ்ச்சி நடத்துறதுன்னா அது வந்து சும்மா எடுத்தோன்னு ஒரு பாட்டை வாசிச்சிட முடியாது, பாடிட முடியாது. இதுக்கு ப்ராக்டிஸ்ன்றது தேவை. ஒவ்வொரு நாளும் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணும். ஆஹ் இந்த எனக்கு ரொம்ப ஆச்சரியமா நான் பார்த்தது ஆஹ் சரவணபவன் ஐயா. அவங்க வந்து ஒரு கீபோர்டிஸ்ட். இங்க அவங்க வந்து கண் பார்வை தெரியாத ஒரு கீபோர்டிஸ்ட், நம்புவீங்களா? அவருக்காக நீங்க பெரிய கைதட்டு கொடுக்கணும். நான் ரொம்ப ஆச்சரியப்பட்டேன், இப்படியும் ஒரு இப்படியும் ஒரு திறமையான்னு சொல்லி. அஹ், மிக்க நன்றி ஐயா. நீங்க இந்த குடும்ப இந்த இந்த இசைக்குழுவில் நீங்க வந்து ஒரு அட்வைசரா இருக்கிறீங்கன்றது நான் கேள்விப்பட்டேன். அதே மாதிரி ரமேஷ் fantastic, and the guitarist Raghu, and நிறைய பேர்கள் எனக்கு எல்லாரும் நண்பர்கள் ஆயிட்டாங்க. ஆனா அவங்க பேர்கள் எனக்கு பெருசா மனசுல நிக்கல.